இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர் வசித்து வந்த உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இதுகுறித்து ஆர் சனத் என்பவர் அவருடைய முகப்புத்தகத்தில் சில விடயங்களை பதிவிட்டிருக்கிறார். அதனை உங்களுடைய பார்வைக்காக காணொலி வடிவில் தருகிறோம். இரட்டை கோபுர தாக்குதல் நடந்த நாளில் கொழும்பை விட்டு வெளியேறியிருக்கிறார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. மஹிந்தவின் அரசியல் பயணம் கொழும்பிலிருந்து தங்காலைவரை. இலங்கையின் ஐந்தாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு விஜயராம மாவத்தையில உள்ள அரச அதிகாரபூர்வ வதிவிடத்தில இருந்து இன்று பிற்பகல் ஒரு மணியளவில் வெளியேறியிருக்கிறார். தங்காலை ஹால்டன் இல்லத்தில் அவர் குடியேறுவதற்கேற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. கொழும்பில இருந்து இன்று பிற்பகல் அவர் வெளியேறும் போது அந்த பகுதியில மொட்டுக்கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் ஒன்று கூடியிருந்தனர். அத்துடன் மஹிந்த ராஜபக்ஷ வெளியேறுவதற்கு முன்னர் அவரை வெளிநாட்டு ராஜதந்திரிகள் சிலரும் சந்தித்திருந்தனர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு சிறப்புரிமைகள் அனைத்தும் நீக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறிவித்திருந்தது. அதற்கமைய அரச மாளிகையிலிருந்து வெளியேறுமாறு மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஊடக சந்திப்புகள் மூலம் வலியுறுத்தப்பட்டது. எனினும் தனக்கு சட்டபூர்வமாக அறிவித்தால் மட்டுமே அது பற்றி பரிசீலிக்க முடியும் என்று மஹிந்த ராஜபக்ச அறிவித்திருந்தார். இதனால் இந்த வீடு விவகாரம் அரசியல் ரீதியிலும் பேசுபொருளாக மாறியது. இவ்வாறான ஒரு பின்புலத்திலேயே ஜனாதிபதிகளுக்குரிய உரித்துரிமைகளை நீக்குவதற்கு நேற்றைய தினம் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டது. இதனை சபாநாயகர் சான்றுரைப்படுத்தியுள்ளதால் சட்டம் நேற்று முதல் அமுலுக்கு வந்தது. இதனையடுத்து அரச மாளிகையிலிருந்து இன்றைய தினம் வெளியேறினார் மஹிந்த ராஜபக்ஷ. மஹிந்தவின் இந்த வெளியேற்றம் குறித்து கருத்து வெளியிட்டுள்ள மொட்டு கட்சி பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான, செப்டம்பர் பதினொன்று என்பது உலகில் பலம் பொருந்திய நாட்டுக்கும் பயங்கரவாதத்தின் அச்சம் தென்பட்ட நாளாகும். செப்டம்பர் பதினொன்று தாக்குதல் நடந்த நாளாகும். பயங்கரவாதிகளிடமிருந்து இலங்கையை பாதுகாத்த தலைவர் இப்படியானதொரு நாளில் அதிகாரப்பூர்வ வதிவிடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஓய்வு பெற்ற பின்னர் அவருக்கு இந்த வீட்டை வழங்குமாறு நான் யோசனை முன்வைத்திருக்கிறேன். மஹிந்த ராஜபக்ஷ என்பவர் அனுரவுக்கு பயந்தவர் அல்ல என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மஹிந்தவின் அரசியல் பயணத்தை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பெலியத்த தொகுதியில் போட்டியிட்ட அவர் இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி மூன்று வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார். நாடாளுமன்றத்திற்கு இளம் வயதில், அதாவது இருபத்தி ஐந்து வயதில் தெரிவான ஒரு உறுப்பினர் என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொது தேர்தலில் தோல்வியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் களமிறங்கி பதிமூவாயிரத்தி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் போட்டியிட்ட அவர் எழுபத்தெட்டாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளுடன் சபைக்கு தெரிவானார். இந்த தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணி வெற்றி நடை போட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு சந்திரிகா தலைமையிலான அமைச்சரவையில் தொழில் அமைச்சு பதவி இவருக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை அந்த பதவியில நீடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மீன்பிடித்துறை அமைச்சு பதவி ஒப்படைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்று வரை அந்த பதவியை அவர் முன்னெடுத்திருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்று பொது தேர்தலில் நூற்றி ஒன்பது ஆசனங்களை வென்று ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைத்தது. அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்ஷ நாடாளுமன்றம் தெரிவானார். இரண்டாயிரத்தி நான்கு பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு வெற்றி. சபைக்கு தெரிவான மஹிந்த ராஜபக்ஷவுக்கு பிரதமர் பதவி வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை அவர் எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ஷ களமிறங்கினார். நாற்பத்தி எட்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பத்து ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாவது முறையும் போட்டியிட்டார். அறுபது லட்சத்தி பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அரசியலமைப்பின் பிரகாரம் நபரொருவர் இரு தடவைகள் மட்டும் பதவி வகிக்க முடியும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பதினெட்டாவது திருத்த சட்டம் மூலம் இந்த ஏற்பாட்டை மஹிந்த கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் மாற்றினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மூன்றாவது முறையும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார். ஆனால் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்து நடைபெற்ற பொது தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் களமிறங்கிய மஹிந்த ராஜபக்ஷ நான்கு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் இருபத்தாறாம் திகதி பிரதமராக பதவியேற்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் பதினைந்தாம் திகதி பிரதமர் பதவியை மஹிந்த ராஜபக்ச ராஜினாமா செய்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் பதினெட்டில் எதிர்க்கட்சித் தலைவராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பரில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாய ராஜபக்ஷ வெற்றி பெற்றதை அடுத்து நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி பிரதமராக பதவியேற்றார் மஹிந்த. இரண்டாயிரத்தி இருபது பொதுத் தேர்தலில் குருநாகலையில் போட்டியிட்டு ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்றார். இலங்கை அரசியல் வரலாற்றில வேட்பாளர் ஒருவர் பெற்ற அதிகூடிய விருப்பு வாக்குகளாகும். மீண்டும் பிரதமராக பதவியேற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஒன்பதாம் திகதி பிரதமர் பதவியில் இருந்து விலகும் அறிவிப்பை விடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் போட்டியிடவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினோராம் திகதி அன்று அரசியலை ஆரம்பித்த இடத்துக்கே குடியேறுவதற்கு சென்றுவிட்டார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ.